ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் சுத்தமான நெய் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நெய்க்கு தேவையான பொருள் பாருங்கள். டெய்லியும் தயிர் வீட்டிலையே நீங்கள் பசும்பால் கிடைச்சிதுன்னா காய்ச்சி எடுக்கும்போது ஏடு தனியாக வரும். அதை நம்ம தயிர் போடும்பொழுது மேலே வந்து நிற்கும் கரெக்டாக. அதை நிற்கிற அந்த ஏடை மட்டும் நம்ம தயிர் துவைச்சி எடுத்த பொழுது அந்த மேலே இருக்கிற ஏடு மட்டும் எடுத்து ஒரு 1 வீக்கு ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம நெய் எடுத்துக்கலாம். இப்போது அந்த மாதிரி தயிர்லேருந்து மேலே எடுத்து வச்ச ஏடு தான் இது. இதை நம்ம சுலபமாக இந்த மாதிரி ஒரு ஜூஸரில் போட்டு மாற்றிக்குங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து 4 மணி நேரம் கூலிங் போகிற அளவுக்கு வச்சிடணும். நம்ம அடிக்கிறதுக்கு ஜூஸரில் போட்டு அடிக்கிறதுக்கு முன்னே அந்த காலத்திலலாம் மத்து போட்டு கடைஞ்சி எடுப்பாங்க. ஜூஸரில் போட்டு டக்குன்னு 3 மினிட்ஸுக்குள்ளே நெய் தயாரிச்சிடலாம் நம்ம. இப்போது இதை ஜூஸரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். ஜூஸரில் மாற்றிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் 1 வீக் வரைக்கும் வச்சுருக்கலாம். தயிரோட மேலே நிற்கிற ஏடு தான் கொலஸ்ட்ரால் ஃபஸ்ட்டு மேலே வந்துடும். அதை ஒரு சிலவங்க அப்படியே வெண்ணெய் மாதிரி போட்டு சாப்பிட்ருவாங்க. நம்ம அதை யாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்து வச்சிடணும். இப்போது இதை நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வெறுமனே அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடிச்சுக்கலாம். எடுத்து வச்ச ஏடை ஜாரில் போட்டு நல்லா அடித்தாச்சு. ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இது பாருங்கள், நல்லா ஜூஸரில் பிளெண்ட் பண்ணியாச்சு. லேசாக நம்ம இப்படி பண்ணி விட்டோம்னாவே இப்போது வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக சிலுப்பி எடுத்துக்கோங்க. இப்போது தனியாகவே வந்துடும். கொஞ்சம் நல்லா தண்ணி கலந்துட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் நார்மல் வாட்ரு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் இப்போ மாற்றிப்போம். பாருங்கள், மாற்றினதுமே மேலே அப்படியே நுரைச்சிட்டு வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நீங்கள் எவ்வளோ நார்மல் வாட்ரு சேர்க்குறீங்களோ சேர்க்க சேர்க்க வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும் நமக்கு. இப்போ லேசாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பாருங்கள், வெண்ணெயெல்லாம் மேலே வருது. இப்போது அழகாக நீங்கள் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில்.
இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கோம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம நெய் எடுத்து முடிச்சிடலாம். தூய்மையான பசும்பாலில் தான் எடுக்கணும், பேக்கெட் பாலில் கண்டிப்பாக வராது. பசும்பால் நீங்கள் வாங்குறீங்கன்னா தண்ணி கலக்காத பாலாக இருந்தால் காய்ச்சும் போதே ஏடு வரும். அந்த ஏடெல்லாம் எடுத்து வச்சுருந்து நம்ம உர ஊற்றி நம்ம காசி எடுத்துக்கலாம் நெய். பாருங்கள், வெண்ணெய் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஃபுல்லாகவே மிதக்கிறது எல்லாமே வெண்ணெய் தான். இப்போது வெண்ணெய் அந்த தயிரோட ஏடுலேருந்து எடுத்துட்டோம். அடுத்தது அந்த வெண்ணெயை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ வந்து நார்மல் வாட்ரு சேர்த்துருங்க. ஏன்னா அந்த ஒயிட் இல்லாமல் நம்ம வெண்ணெய் மட்டும் தனியாக உருட்டி எடுக்கணும்னா நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி போட்டுட்டோம்னா பாருங்கள், வெண்ணெய் மட்டும் தனியாக மிதந்து வந்துருச்சு. உருண்டையாக எடுத்துக்கலாம். அழகாக உருண்டையாக வந்துடும். பாருங்கள், சுத்தமான வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் பிளேட்டில். இதை தான் நம்ம ஒரு பேன் வச்சு காய்ச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் அகலமானது வைக்கிறத விட கொஞ்சம் கடாய் மாதிரி கடாயில் வச்சு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான தூய்மையான வெண்ணெய். இது காய்ச்சினிங்கன்னா ஒரிஜினல் நெய்க்கும் கடையில் வாங்குகிற நெய்க்கும் நம்ம வித்தியாசம் நல்லாவே கண்டுபிடிக்கலாம், உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான். இப்போ டைரெக்டாக நம்ம இதை பாத்திரத்தில் போட்டு காய்ச்ச வேண்டியது தான். பாருங்கள், வெண்ணெய் எவ்வளோ பட்டர் கடையிலலாம் நீங்கள் வாங்குறீங்க, இந்த பட்டர் ஒரு டைம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். தெரியாதவங்க கூட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக சுலபமான மெத்தடு தான் சொல்லியிருக்கேன். நம்ம கையால் மத்து போட்டு கடையிறத விட மிக்சி ஜாரில் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப சட்டுன்னு எடுத்துடலாம். நீங்கள் ஒன்ஸ் நல்லா அதை மிக்சியில் அடிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஆடை மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும், வெண்ணெய் மட்டும் மிதந்து. அந்த மாதிரி கூட நீங்கள் எடுக்கலாம் டக்குன்னு. கொஞ்சம் ஒரே நாளில் எடுக்கிறத விட ஒரு 2 ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா வெண்ணெய் தனியாக மிதந்து வந்துடும். கை வைக்கிற வேலையே கிடையாது இன்னும். இப்போது காய்ச்சிக்கலாம். பாருங்கள், தட்டு நிறைய எடுத்திருக்கேன் வெண்ணெய். இது 1 வீக் சேவ் பண்ணது தான். ஏடு மட்டும், தயிர் துவைச்ச ஏடு மட்டும்தான் எடுத்து இது பண்ணியிருக்கோம். இப்போது பேன் சூடேறிடுது, அதில் நம்ம இதை போட்டுடலாம். நல்லா காஞ்சி தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் காயணும். இப்போ நெய் வர்றதுக்கு பாருங்கள், நல்லா கொதிச்சுடுத்து. நெய் பிரிய ஆரம்பிச்சிடுது பாருங்கள். வாசம் வந்து நம்மளுக்கே, நீங்கள் என்ன தான் கடையில் வாங்கினாலும் ஒரு டைம் இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா 1000 ருபீஸ் கொடுத்தாலும் கடையில் விற்கிற நெய்யை நீங்கள் வாங்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பர் வாசமாக இருக்கும். இதுதான் உண்மையான ஒரிஜினல் பசுமாட்டு நெய். பாருங்கள், அருமையாக கொதித்து ரெடி ஆகிடுது. வாசம் அருமையாக இருக்குது. நெய் நல்லா காஞ்சி பாருங்கள், பாத்திரத்தில் சிவந்து இருக்குது. நெய் ரெடி ஆகிடுச்சு. இப்போது ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நெய் ரெடி ஆகிடுதுன்னா என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கொத்து முருங்கைக்கீரை கொஞ்சமாக எடுத்துக்குங்க. ஒரு சும்மா துளி சேர்த்தாலும் போதும், வாசம் வந்து நெய்யோட வாசம் இன்னும் அருமையாக இருக்கும். அதனால் நெய் கெடாமல் இருக்கிறதுக்கு, வாசமாக இருக்கிறதுக்கு இந்த முருங்கைக்கீரையை நம்ம சேர்க்குறோம். இப்போது நெய் வந்து தரமாக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறுனதும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம நல்லா ஆறட்டும். இப்போது வடிகட்டிக்கலாம். நல்லா ஆறிடுது. அழகாக பூஜைக்கு பயன்படுத்துகிறதோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ, தூய்மையான நெய் வந்து எங்கேயுமே ரொம்ப கிடைக்கிறதில்ல. நீங்கள் வீட்லேயே நம்ம வாங்குகிற பாலில் பசும்பால் வாங்குறீங்கன்னா சுத்தமான பால் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நெய் காய்ச்சி எடுக்கலாம். வாசனை எங்கள் வீடே மணக்குது, அந்த அளவுக்கு வாசமாக இருக்கும் நெய். பாருங்கள், தூய்மையான நெய்யை எடுத்தாச்சு. சுத்தமான நெய் வந்து இது பெரிய பாத்திரம், அதனால் இதில் உங்களுக்கு அப்படி தெரியுது. வேறு நீங்கள் ஆறினதும் ஒரு கண்ணாடி பவுல் பாத் டப்பாவில் கூட மாற்றி வச்சுக்கலாம். நான் பூஜைக்கு பயன்படுத்துவேன், சமையலுக்கும் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ஆடி மாதம் வருது இல்லையா, அதுக்காக தான் இந்த நெய் ரெடி பண்ணியிருக்கேன், ஆடி வெள்ளிக்காக. அதுலேருந்து எடுத்த மோர் இது. எல்லாருமே சாப்பிடலாம். மோர் எல்லோரும் குடித்தா உடம்புக்கு நல்லது தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் கெட்டு போகலை. நம்ம கடையில் வாங்குறது மருந்தை போட்டு ஒரு மாதம் கழிச்சுலாம் வாங்கி குடிக்கிறீங்க. 1 வீக்லலாம் அந்த பால் நிறைய அதில் வெண்ணெய் சத்து இருக்க தான் செய்யும். நம்ம எடுத்திருந்தாலுமே அது உடம்புக்கு நல்லது தான். வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. நெய் பாருங்கள், அருமையாக ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங் my video. Bye.